கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. கேளுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. கேளுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்லகேம் நகரில் மாட்டு தொழுவம் அதில் பிறந்தார் பரமபிதா. சோசை கன்னி மடியில் தவிழ்ந்தார் இயேசுபிரான். சூசை கன்னி மடியில் தவிழ்ந்தார் இயேசுபிரான். ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் ஐம்பத்தி ஆறையும் ஐ ஐயம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென்று இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன் உயிர் எனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.